ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் வந்து Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான அத்தனை வகையான HERBAL டிப்ஸு, SPIRITUAL TIPS எல்லாம் இருக்கும். சேனல் வந்து நீங்கள் எல்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாரையும் பார்க்க சொல்லுங்கள். பிரச்சனைகளை கண்டு பயந்து ஓட வேண்டிய அவசியமே கிடையாது. எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு இருக்குது. தவறான முடிவுக்கு யாரும் போகவே வேண்டாம். சேனலில் பாருங்கள், நீங்கள் பிரச்சனைகளை நீங்களே தீர்த்துக்கலாம். ஓகேங்களா? சின்ன சின்ன டிப்ஸு தான். 5 ரூபா 10 ரூபா பரிகாரங்கள் நிறைய போட்டிருக்கேன். கம்பல்சரி வெளியில் வந்துடலாம். நம்ம சேனல் வேறு 1 லேக்குக்கு மேலே சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் ஆகிடுத்து. உங்கள் எல்லோருக்கும், எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லோருக்கும் மிகவும் நன்றி. என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதோட வந்து நீங்கள் உங்களுக்கு அம்மாவா சகோதரியாக என்னை நினச்சிக்கோங்க. யூடியூப் சேனல் மூலமாக உங்கள் வீட்டுக்கே வந்து நான் உங்களுக்கு நிறையா பரிகாரம் சொல்லியிருக்கேன். டெஃபினட்டாக வந்து அந்த பரிகாரங்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வரத்துக்கு ரொம்ப இதுவாக இருக்கும், உதவியாக இருக்கும். ஓகேங்களா? ஒரே நாளில் வந்து வருமானம் வரணும், நமக்கு வந்து நல்லது நடக்கணும் அப்படிங்கும்போது ஒரு பாசிட்டிவான எனர்ஜியை கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு சின்ன தாந்திரிகத்தை வந்து நான் இங்கே சொல்ல போகிறேன். ஓகேங்களா? அதாவது வந்து என்ன பண்ணுங்கன்னாக்கா, கையில் காசே இல்லை, ஆனால் வருமானம் எனக்கு வேணும், நாளையிலேருந்து என் கல்லால் வந்து பணம் வந்தாகணும் அப்படின்னு நினைக்கிறோம் நம்ம இல்லையா? அப்போ என்ன பண்ணுங்கனாக்கா, ஒரு வெள்ளை துணி எடுத்துக்கோங்க. வெள்ளை துணி, வெள்ளைங்கிறது வந்து சுக்கிரனுக்கும் சூரியனுக்கும் உரியது. ஓகேங்களா? இதுவும் எல்லா மதத்தினரும் பண்ணலாம். அந்த வெள்ளை துணியில் மகாலட்சுமிக்கு உகந்த கல் உப்பு, அதுக்கப்புறம் செவ்வாய்க்கு உகந்த வெந்தயம், அதுக்கப்புறமா வந்து சனி பகவானுக்கு இதுவான கருப்பு எள்ளு, அதுக்கப்புறம் சூரியனுக்கு வந்த கோதுமை, இது எல்லாத்தையும் சின்னதாக ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க, இல்லை கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு என்ன பண்ணுங்கள், அந்த வெள்ளை துணியை மஞ்சள் நூலால் ஒரு மூட்டை மாதிரி கட்டிட்டு தென்மேற்கு மூலையில் கொண்டு போய் வச்சிடுங்க. வெறும்னா வைங்க போதும் தென்மேற்கு மூலையில். அடுத்த நாளே உங்கள் வருமானம் வந்து அபரிதமாக பெருக ஆரம்பிக்கும். நீங்கள் வந்து அதை வந்து பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். கண் கூட நீங்கள் பார்க்கலாம் இதோட எஃபெக்டை. இது வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடு. பைசாவே வந்து உங்களுக்கு செலவு கிடையாது. பண்ணி பாருங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது வந்து உங்களுக்கு டிப்ஸ் மூலமாக பிரச்சனையை தீர்த்துக்க முடியலன்னா நான் வந்து சக்தியூட்டப்பட்ட ஆன்மீக பொருட்கள் தரேன். என்னுடைய ஃபோன் நம்பர் 9248068899, இன்னொரு நம்பர் 9542287899. நீங்கள் வந்து எனக்கு பேர், ராசி, நட்சத்திரம், என்ன பிரச்சனைன்னு அனுப்பினீங்கனாக்கா நான் என்கிட்ட இருக்கிற எந்த ஆன்மீக பொருளாலும் உங்களை வந்து ஒரு நிலைமைக்கு, ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வர முடியுங்கிறத சொல்கிறேன். உங்களால் முடிஞ்சால் வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே சொல்லுங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.